வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி விலை அதிகரிப்பு காரணமா? முழங்கால் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு இலவச மருத்துவ சிகிச்சை. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு அமைச்சர் வெளியிட்ட தகவல். கனடாவில் இடம்பெற்ற விபத்தில் பெண் பலி. இனி விரிவான செய்திகள். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக 11,000 கோடி ரூபாய் வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார பாதிப்புக்கு மத்தியிலேயே நாட்டை பொறுப்பேற்று நாட்டின் நிதி நிலைமையை ஸ்திரப்படுத்தி 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பித்துள்ளோம். அரச சேவையை வினைத்திறனாக்குவதற்கு டிஜிட்டல் மயப்படுத்தலுக்காக பல மில்லியன் ரூபாய் நிதி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனுடன் அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்புக்காக 11,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குற்றவாளிகள் கைது செய்யப்படும் போது அவர்களின் விவரங்களை ஊடகங்களுக்கு வெளியிடுவது தொடர்பில் காவல்துறை மா அதிபர் வெளியிட்ட சுற்றறிக்கை தொடர்பில் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். விசாரணைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் விடயங்களை ஊடகங்களுக்கு வழங்க வேண்டாம் என்று காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு தகவல்களை வழங்குவதை தடுக்க வேண்டிய தேவையோ அல்லது நோக்கமோ அரசாங்கத்துக்கு கிடையாது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் 0.12% தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 175 முதல் 185 ரூபாயாகவும், சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 150 முதல் 160 ரூபாயாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே தேங்காய் விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழங்கால் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கான இலவச மருத்துவ சிகிச்சைகளை வழங்க கண்டி தேசிய மருத்துவமனையின் நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தாய்லாந்தின் அனுசரணையில் இலவசமாக இந்த மருத்துவ முகாம் நடத்தப்படுவதாக கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் இரேசா பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அதன்படி நேற்று முதல் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை இந்த இலவச சிகிச்சைகள் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறைந்த வருமானம் கொண்ட வறிய மக்களுக்காக இந்த இலவச சிகிச்சை வழங்கப்படுவதாகவும் கண்டி தேசிய மருத்துவமனையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இந்த செயற்திட்டத்தினூடாக சுமார் 100 பேருக்கு முழுமையான முழங்கால் மற்றும் சத்திர சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். கனடாவின் யோர்க்வில் பகுதியில் இடம்பெற்ற தீ விபத்தில் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வீடொன்றில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் 84 வயதான வயோதிப பெண் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தீ விபத்தில் காயமடைந்த குறித்த பெண் மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறையினர் தெரிவித்தனர். இதனிடையே தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.